அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில நாம் குரு பகவானை வேண்டி செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதிலும் எதை பயன்படுத்தி நம்ம இந்த பரிகாரத்தை பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை கொண்டை கடலை, முக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். சென்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நாம் பெறப்போகிறோம். குரு பகவான் அப்படிங்கிறவர் நவகிரகங்கள்ல ஒருவர், தேவகுரு பிரகஸ்பதி அப்படின்னு அழைக்கப்படுபவர், கல்வி கேள்வி மற்றும் ஞானத்தில் சிறந்து விளங்கக்கூடியவர். இவரை நாம் வழிபடும் பொழுது நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை, பிடித்த வேலை, கை நிறைய சம்பளம், அதுல உயர் பதவி எல்லாம் கிடைக்கும். காலாகாலத்துல திருமணம் நடக்கும், குழந்தை பேருல எந்தவித தாமதமும் இருக்காது. அவங்க தொட்ட தொழில் எல்லாத்துலேயும் அவங்க வெற்றி பெறுவாங்க, தொழிலில் லாபம் இருக்கும், எந்த விதமான எதிரி தொல்லையையும் அவங்க வந்து சமாளிச்சிடுவாங்க. அவங்க எந்த துறையில போறாங்களோ அந்த துறையில அவங்க தான் டாப்ல இருப்பாங்க. குரு பகவான் அத்தகைய சுப பலன்களை அள்ளித்தரக்கூடியவர். நவகிரகங்களேயே மிகவும் சுப கிரகம், சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், அதுக்கப்புறம் புதன். அதுல குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி நடக்குது அப்படின்னாலே அந்த யாருக்கெல்லாம் குரு வந்து பார்க்கிறாரோ அவர்களுக்கு எல்லாம் நல்ல பலன்களை வாரி வாரி வழங்குவார். நிறைய பேர் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் வித்தியாசம் தெரியாமல் நிறைய பேர் கொண்டைக்கடலை மாலையெல்லாம் போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு போடுறாங்க. அது மாதிரி மஞ்சள் நிற துணியை தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறாங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் சிவனோட அம்சம். குரு பகவான் அப்படிங்கிறவர் நவகிரகங்களில் ஒருவர். அந்த 9 கிரகங்கள்ல நின்ற நிலையில இருக்கக்கூடியவர், மஞ்சள் நிற ஆடைகளை அணிபவர், மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிற இனிப்புகள் இதையெல்லாம் நம்ம அவருக்கு வந்து கொடுக்கலாம். அதுவும் வியாழக்கிழமை இந்த மஞ்சள் நிற ஆடைகளை நம்ம தானமாக தருவது, மஞ்சள் நிற இனிப்புகளை நாம் தானமாக தருவதெல்லாம் நம்ம செய்யலாம். ஆனால் தட்சணாமூர்த்தி அப்படிங்கிறவர் தென்முக கடவுள் அமர்ந்த நிலையில் இருப்பார். அவரும் வந்து ஞானத்தின் அதிபதி தான். இவருக்கு முன்பு அமர்ந்து நாம் தியானம் முதலியவற்றை செய்யலாமே தவிர நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளையும் நம்ம தட்சிணாமூர்த்திக்கு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய அனைத்து வழிபாடுகளையும் நீங்கள் வந்து யார்கிட்ட செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் நீங்கள் செய்யணும். இப்போ ஒருத்தருக்கு திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, நடக்கிற மாதிரி இருக்குது, கடைசி நேரத்தில் தடைப்பட்டு போகுது, எல்லாம் சரியாக இருக்குதுன்றாங்க, ஆனால் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு யாருமே போக மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி படிப்பு ஒரு குழந்தைக்கு நல்லாவே வரல, இங்கே வீட்டில் நல்லா படிக்கிறான், ஆனால் பரீட்சை எழுதும் போகும்போது பதட்டத்தில் அவ எல்லாத்தையும் மறந்துடுறான், தவறுதலாக பதில் அளித்து அதனால் மதிப்பெண் குறைந்து போகிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள். தொழிலில் வந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குது, தொழில் ரொம்ப மந்தமாக நடக்குது, தொழில் நஷ்டத்தில் நடக்குது அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த வழிபாடை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்வது அப்படிங்கிறது நல்லது. 3 வியாழக்கிழமை அப்படிங்கிறது கணக்கு. ஆனால் நம்ம ஒவ்வொரு வியாழனும் இதை செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் அனைத்து வகையிலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். இன்னும் நிறைய பேருக்கு இப்போ குழந்தை இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுத்து. கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷம் 5 வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ தடைப்பட்ட குழந்தை பிறப்பு வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை பிறக்கணும் அப்படின்னாலும் சரி, பிடித்த வேலை உங்களுக்கு கிடைக்கணும், நிலையான வேலை கிடைக்கணும். சில பேர் வேலைக்கு போவாங்க, 2 மாதம் 3 மாதம் தான் வேலை செய்வாங்க, அந்த வேலையை விட்டு நின்றுடுவாங்க. அப்படி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க அந்த வேலையில் நீடித்து இருக்கணும். அதை மாதிரி பதவி உயர்வு, அங்கீகாரம், அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும், பெயர் புகழோடு வாழணும் அப்படின்னா குரு பகவானோட அருள் நிச்சயமாக வேண்டும். பிறகு தொழிலில் நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்கிறீங்க, சின்ன அளவோ பெரிய அளவோ நீங்கள் செஞ்சாலும் அதில் வந்து நீங்கள் முன்னேற்றம் அடையணும், அதில் நிறைய லாபம் வரணும், நிறைய கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட இருக்கணும், நீங்கள் செய்கிற துறையில் நீங்கள் புகழ் பெற்று இருக்கணும் அப்படின்னாலும் குரு பகவானோட அருள் வேணும். அது மட்டும் இல்லாமல் சகல தெய்வங்களின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும்னா குருவோட ஆசி வந்து நிச்சயமாக உங்களுக்கு வேணுங்க. இதை தவிர்த்து தங்கம் உங்களிடம் சேரணும் அப்படின்னா நிச்சயமாக குரு பகவானோட அருள் வேணும். குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அதனால நீங்கள் வியாழக்கிழமை முடிஞ்ச வரை மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்க. மஞ்சள் கிழங்கு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் தானமாக தரலாம். மஞ்சள் ஆடைகளை, புடவைகளை ஏழை பெண்களுக்கு தானமாக தரலாம். அதே போல் மஞ்சள் நிறத்தில் உள்ள இனிப்புகளை, லட்டு, குறிப்பாக லட்டை வந்து நீங்கள் தானமாக தரலாம். அல்லது கொண்டை கடலை சுண்டல் செய்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அதை பிரசாதமாக நீங்கள் தரலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மஞ்சள் நிற பூக்களை கோயிலில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் அலங்காரம் செய்ய கொடுங்க. இவையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். சரி, இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் சுத்தபத்தமாக நிலையில் இருக்கும் பொழுது வியாழக்கிழமை காலையில் தலை குளிச்சிடுங்க. நீங்கள் காலை நேரத்தில் கோவிலுக்கு போனாலும் சரி, அல்லது மாலை நேரத்தில் கோவிலுக்கு போனாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் எந்த கோவிலில் நவக்கிரக சந்நிதி இருக்குதோ அங்கே நீங்கள் போகும்போது மஞ்சள் நிற பூக்கள், முடிந்தால் மஞ்சள் நிற வஸ்திரம், துணி எடுத்துகிட்டு போங்க. அப்படி எதுவும் என்னால் எடுத்துகிட்டு போக முடியலன்னா ஒரே ஒரு கைப்பிடி வெள்ளை கொண்டை கடலை இருக்குது இல்லையா, ஜஸ்ட் ஒரு கைப்பிடி, ஒரு 100 கிராம் போதும். அதை மட்டும் நீங்கள் அவசியம் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்கங்க.
இப்படி நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடியது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆணு மகனுக்கு திருமணம் நடக்கணும்னா அவரே அதை எடுத்துகிட்டு போகலாம். அதை மாதிரி பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும்னா அவங்க எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வேலை கிடைக்கணும்னா அந்த குறிப்பிட்ட நபர் எடுத்துகிட்டு போய் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ அவங்க வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்காக அவங்களுடைய பெற்றோர் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போங்க. அதை வந்து ஒரு மஞ்சள் நிற மூட்டையில் கட்டி எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு நீங்கள் சாதா ஒரு கவரில் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாதத்தில் அந்த கொண்டைக்கடலையை வச்சு நீங்கள் நல்லா வழிபாடு செஞ்சுக்கோங்க. எந்த பிரச்சனைக்காக நீங்கள் குறிப்பிட்ட பிரச்சனை என்னவோ அதை வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த கொண்டைக்கடலையை மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வியாழக்கிழமை இரவு அந்த கொண்டைக்கடலை தண்ணியில் ஊற வச்சிடுங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து அதை சுண்டல் செய்தோ அல்லது அதில் ஏதாவது கூட்டு ஏதாவது செய்தோ உங்கள் வீட்டில் அந்த நபர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அதை சாப்பிட்ற மாதிரி செய்யுங்க. அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை பகிர்ந்து உண்ணலாம். இப்படி நீங்கள் 3 வியாழக்கிழமைகள் தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதை நினச்சி வழிபாடு செஞ்சீங்களோ அந்த பிரச்சனை தீரும். இப்போ 3 வாரம் ஆயிடுச்சு, அதை பற்றின ஒரு நல்ல செய்தி எதுவும் வரல அப்படிங்கிறவங்க தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இதை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு நல்ல பலன் வரும் வரை இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா குரு பகவானுக்கு உரிய தானியம் கொண்ட கடலை. நிறைய பேர் மாலை குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாத்துவாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு போய் அவருடைய காலடியில் மட்டும் வையுங்க. வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த குரு பகவான் மந்திரங்களை, காயத்ரி மந்திரம் அதெல்லாம் நீங்கள் உச்சரிக்கலாம். இப்படி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கே கூட ஆரம்பிக்கலாம். வளர்ப்பிறை தேய்பிறையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.